அனைவருக்கும் வணக்கம். இதில் வந்து ஒளி மூலங்கள் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். ஒளி மூலங்கள் அப்படிங்கிறது இயற்கை ஒளி மூலம், செயற்கை ஒளி மூலம் அப்படிங்கிறத அப்படின்னு ரெண்டு இது இருக்குது. இந்த செயற்கை ஒளி மூலம் அப்படிங்கிறது வந்து ரெண்டு வகைப்படும். வெப்ப ஒளி மூலம், இன்னொன்று வந்து என்னது, வாயு விரக்க ஒளி மூலம். அப்போ அதில் அந்த வாயு விரக்க ஒளி மூலம் அப்படிங்கிறத பற்றியும் டியூப்லைட்டில் அது எப்படி செயல்படுகிறது அப்படிங்கிறத பற்றியும் நம்ம இதில் பார்க்கலாம். மின்சாரத்தை குறைந்த அழுத்தம் கொண்ட, இந்த இடத்துல வந்து குறைந்த அழுத்தம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. அழுத்தம் கொண்ட சில வாயுக்கள் வாயுக்கள் மீது செலுத்தும் போ வாயுக்களின் வழியே செலுத்தும் போது அவ்வாயுக்களின் வழியே மின்னிறக்கம் ஏற்பட்டு ஒளியை உருவாக்குகிறது. எடுத்துக்காட்டு நியான் விளக்கு, சோடியம் ஆவி விளக்கு. அப்போ அதற்கான அதில் வந்து எப்படி நடைபெறுறது அப்படிங்கிறத நீங்கள் பாருங்க. மறுபடியும் சொல்றாங்க, மின்சாரத்தை குறைந்த அழுத்தம் கொண்ட வாயு, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த வாயுவினுடைய அழுத்தமானது குறைவா இருக்கணும். ரொம்ப அதிகமாக இருந்துச்சுன்னா என்னவாயிடும், வெடிச்சு வெடிக்கக்கூடிய நிலைக்கு போயிடும். அதனால குறைந்த அழுத்தம் கொண்ட வாயுவின் வழியே செலுத்தும் போது மின் இறக்கம் ஏற்பட்டு நமக்கு வந்து ஒளிருகின்ற அந்த தன்மை கூட கிடைக்குது. அப்ப அதை பாருங்க, நம் வீட்டில் பயன்படுத்தப்படும் குழ குழல் விளக்கு ஒரு வகையான வாயு விரக்க ஒளி மூலமாகும். இது ஒளிர்தலின் மூலம் நமக்கு கண்ணுறு ஒளியை தருகிறது. அப்ப குழாயின் வழியே செல்லும் முன் மின்னோட்டம் பாதரச ஆவியை தூண்டி குறைந்த அலை நீளம் கொண்ட புற ஊதா கதிர்களை உருவாக்குகிறது. இக்கதிர்கள் குழாயின் உட்பகுதியில் பூசப்பட்ட பாஸ்பரஸின் மேல் விழுந்து குழல் விளக்கை ஒளிரச் செய்கின்றன. இதுல ஒன்னே ஒன்று தான் நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. வாயு விளக்க ஒளி மூலத்துக்கு எடுத்துக்காட்டு நியான் விளக்கு, சோடியம் விளக்கு. அதாவது மின்சாரத்தை குறை மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், மின்சாரத்தை குறைந்த அழுத்தம் கொண்ட வாயுக்களின் வழியே செலுத்தும் போது மின்னிறக்கம் ஏற்பட்டு ஒளிர்தல் தன்மை ஏற்படுகிறது. இதற்கு எடுத்துக்காட்டு டியூப்லைட். அதை வந்து விளக்கியிருக்கிறாங்க. நன்றி, வணக்கம்.